ஓகே, தமிழில் நம்ம டாபிக் வைஸ் பார்த்துட்ருக்கோம். Previous year question paper already பார்த்துட்டுலாம் ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. சரிங்களா? இப்போது நாலடியார் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கோட்டோட ஸ்டார்ட் பண்ணிடலாம். சரிங்களா? தூக்கு மேடைக்கு அழைத்து செல்லும் வரை படித்தாராம். யார்? பகத்சிங். இது வந்து கலியமூர்த்தியோட வரிகள். படுக்கின்ற இடம் கூட படிக்கும் அறைக்கு அருகில் கேட்டார் அண்ணல் அம்பேத்கர். பயணங்களின் போது படிப்பதையே வழக்கமாக கொண்டவர் நேரு. படிப்பால் மட்டுமே இளைய சமுதாயத்தை மாற்ற முடியும் என படித்து படித்து சொன்னவர் APJ Abdul Kalam. So படிப்பின் அவசியத்தை உணர்ந்தால்தான் நஞ்சு கொடுக்கும் நேரம் வரை கிரேக்க நாட்டு கவிதைகளை தொடர்ந்து படித்து கொண்டும் எழுதி கொண்டும் இருந்தவர் சாக்ரடீஸ். ஸோ படிப்பு ஒரு மனுஷருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். பெற்ற பிள்ளை கைவிட்டாலும் கற்ற கல்வி ஒருபோதும் கைவிடாது என்ற வரிகளுக்கு சொந்தக்காரர் காந்தியடிகள். ஸோ அதனால் படிப்பு ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்றைக்கும் யாருக்காகவும் எதுக்காகவும் படிப்பை மட்டும் விட்டுடாதீங்க. ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து முல்லைப்பாட்டு பொறுத்துக்கள் கேட்டிருக்காங்க. முல்லைப்பாட்டு வந்து ஆசிரியர் யாருன்னு கேட்குறாங்க. முல்லைப்பாட்டு என்ன சிறப்பு பெயரால் அழைக்கிறாங்கன்னா நெஞ்சாற்று படையின் வேறு பெயரில் அழைப்பாங்க. சரிங்களா? பட்டினப்பாலை வேறு பெயர் வந்து வஞ்சி நெடும்பாட்டு பட்டினப்பாலை. நாலடியாரின் வேறு பெயர் என்னன்னு கேட்டிங்கன்னா நாலடியார் தான் வேளாண் வேதம். சரிங்களா? வெற்றி வேட்கை நறுந்தொகை என அழைக்கப்படுகிறது. அடுத்த கொஸ்டின், 17 என்றால் என்ன? 17 என்றால் 18ஐ குறிக்கும். அடுத்தது திருக்குறளுக்கு அடுத்தபடியாக போற்றப்படும் நீதி நூல் எதுன்னு கேட்டிங்கன்னா நாலடியார். நாலடி 400, 400 பாடல்களை கொண்டதால தான் இதுக்கு நாலடி 400 என்றும் அழைக்கப்படுகிறது. கல்வி அழகே அழகு என்று சொன்னது யாருன்னா நாலடியார் தான். கல்வி கரையில் கற்பவர் நாள் சிலை எனும் அடிகளுக்கு கூறும் நூல் வந்து நாலடியார். அடிநிமிர் வில்லா சிறப்பு செய்யுட் தொகுதி அறம்பொருள் இன்பம் அடுக்கி அவ்வகை திறம்பட வருவது கீழ்கணக்கு நூல்கள். ஓகே, பழகு தமிழ் சொல்லருமை 4 2 7. 4 என்பது நாலடியாரை குறிக்கும், 2 என்பது திருக்குறளை குறிக்கும். அடுத்த கொஸ்டின், 17 கீழ்கணக்கு நூலில் நீதியை வலியுறுத்தும் நூல்கள் எண்ணிக்கை. நீதி நூல்கள் எத்தனை சொல்லுவோம்னு பார்த்துருக்கோம். 11 நூல்கள் நீதி நூல்கள். சரிங்களா? பெருமுத்திரைகளை பற்றிய குறிப்புகள் அமைந்துள்ள நூல் எதுனா நாலடியார் தான். அடுத்த கொஸ்டின், நாலடியார் எனும் நூலை பாடியவர் யார்? நாலடியாரின் ஆசிரியர் யார்? சமண முனிவர்கள். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், நாலடியாரை தொகுத்தவர் யாருன்னு கேட்டால் பதுமனார். நாலடியார் தொகுத்தவர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேட்டிருக்காங்க நிறைய வாட்டி. அகடுரை யார் மாட்டும் இல்லாத செல்வம் சகடக்கால் போல வரும் அப்படின்னு சொன்ன வரிகள் வந்து நாலடியார். அடுத்தது நாலடியாரில் வரும் காமத்துப்பால் எத்தனை இயல்களை கொண்டதுன்னா 3 இயல்கள். திருக்குறள் எப்படியோ அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் இருக்கோ அதே போல தான் நாலடியாரும் 3 பால்களை கொண்டது. சரிங்களா? அடுத்தது வந்து அடுத்த கொஸ்டின், 17 கீழ்கணக்கு நூல். நாலடியார் வந்து 17 கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று, மற்றதெல்லாம் வந்து 8 தொகை நூல்கள் ஒன்று. அடுத்து நாலடியாருக்கு வழங்கும் சிறப்பு பெயர் நாலடி 400. பின்வருவற்றில் பொருந்தாததை தேர்வு செய்யுன்னு கேட்குறாங்க. நாலடியாரை இயற்றியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. நாலடியாரை இயற்றியவர் யார்?
தப்பு. பொருந்தாததை தேர்வு. நாலடியார் சமண முனிவர். ஸோ இது மட்டும் தான் தப்பு. நாலடியார் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என 3 பகுப்புகள் ஒன்று. ஃபர்ஸ்ட் ஒன் சரி. அடுத்தது தேர்ட் ஒன் பாருங்கள். நாலடியாரின் 400 வெண்பாக்கள் உள்ளன. சரி. நாலடியார் நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதி என்பதில் நாலடியாரை குறிக்கும். அதுவும் சரி. ஓகே, அடுத்ததும் பொருந்தாத நூலை எடுத்து எழுதுக்குன்னு கேட்குறாங்க. எதன் அடிப்படையில் பார்ப்போம். நான்மணிக்கடிகை, நாலடியார், புறநானூறு, இனியவை 40 கொடுத்துருக்காங்க. இதில் மற்ற 3 நூல்களும் என்ன நூல்? நீதி நூல், அதாவது 17 கீழ்கணக்கு நூல். புறநானூறு மற்றும் 17 மேனுங்க 8 தொகை நூலில் வரும். அடுத்து நாலடி நானூறு என அழைக்கப்படும் நூல் எதுனா நாலடியார். அடுத்தது சங்க நூல்களுக்கு பின் தோன்றிய நூல்களின் தொகுப்பு 17 கீழ்கணக்கு நூல். நாலடியார் நூலின் ஆசிரியர் வந்து யார்? விளம்பி நாகனார். நாலடியார் நூலின் ஆசிரியர் விளம்பி நாகனார். கரெக்டா? தப்பு. நாலடியார் நூலின் ஆசிரியர் வந்து யாருன்னா சமண முனிவர் தான் சரியானது. சரிங்களா? அடுத்தது வந்து தொன்னூல் விளக்கம். தொன்னூல் விளக்கம் ஆசிரியர் வீரமாமுனிவர். நாலடியாரின் ஆசிரியர் சமண முனிவர்கள். அது கொடுத்துருக்காங்க பாருங்க. திருவேங்கடத்தந்தாதி வந்து பிள்ளை பெருமாள் ஐயங்கார். மதுரை கிளம்பு வந்து குமரகுருபர். TNPSC ஒரு சில டைம் வந்து ஆன்சருக்கு தப்பாக கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? நம்ம எது சரியோ அதுதான் போடணும் எப்பவுமே. அடுத்தது வந்து 17 கீழ்கணக்கு நூல்கள் அற இலக்கியங்கள் எவ்வகை ஓசையில் அமைந்துள்ளன அப்படின்னு கேட்குறாங்க. அற இலக்கியங்கள் வந்து செப்பல் ஓசையில் அமைந்துள்ளன. அடுத்தது ஆற்றுனா வேண்டுவதில் அந்த ஒவ்வொரு அரிகள் எந்தெந்த நூலில் இடம்பெற்றது. ஆற்றுனா வேண்டுவதுனா பழமொழி 400. நாய்க்கால் சிறுவர் நன்கணியராயினும் அப்படின்னு நான் சொன்ன வந்து நாலடியார். மனைக்கு விளக்கம் மடவாள் வந்து நான்மணிக்கடிகை. அன்பின் வழி இது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்பதோல் போர்த்த உடம்பு திருக்குறள். அடுத்த கொஸ்டின். அடுத்தது வந்து போர்க்களம் பாடுதல் களவழி 40. இது களவழி 40 வந்து ஒரு புறப்பொருள் சார்ந்த நூல். சரிங்களா? களவழி 40 ஒரு புறப்பொருள் சார்ந்த நூல். முதுமொழி காஞ்சி நிலையாமை பற்றி குறிக்கும். நாலடியார் ஒரு வேளாண் வேதம் என அழைக்கப்படுகிறது. ஏலாதி 6 மருந்து பொருள்களானது. சரிங்களா? அடுத்தது வந்து போர்க்களம் பாடுதல் என்ற துறையை சார்ந்த புறநூல் எதுனா களவழி 40. இது சரியானது தான், போர்க்களம் சார்ந்தது. அடுத்தது வேளாண்மை வேதம் என அழைக்கப்படுவது நாலடியார் தான். நாலடி நானூறு என குறிக்கப்படும் நூல் நாலடியார். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். வேளாண் வேதம் என அழைக்கப்படும் இது வந்து ஜிஎஸ்ல கேட்டிருக்காங்க புது அறிவில். வேளாண் வேதம் என அழைக்கப்படும் நூல் எதுன்னு கேட்டிங்கன்னா நாலடியார் தான். ஆல்ரெடி பார்த்தது தான். சரிங்களா? செல்வம் சகடக்கால் பொறும் நில். ஆல்ரெடி ஒரு கொஸ்டின் பார்த்தோம் இல்லையா? அகடுரை யார் மாட்டும் நில்லாத செல்வம். அந்த வரிகள் அதுக்கு அடுத்த வரி இதுதான், சகடக்கால் போல வரும் நில். அந்த வரி பாடல அந்த ஆசிரியர் வந்து யாருன்னா நாலடியார் சமண முனிவர்கள். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். வேளாண் வேதம் என அழைக்கப்படும் நூல் பார்த்துட்டோம், நாலடியார். சரிங்களா? நாலடியார் பற்றி கொஸ்டின் பார்த்துட்டோம், அவ்வளோதான். Thank you.